ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்னுடைய வாகனத்துக்கு ஃபைன் பெண்டிங் இருக்கு, உடனே அதை கட்டுங்க, இல்லைன்னா அதுக்கு அதிகமா இன்னுமே நீங்க ஃபைன் கட்ட வேண்டியது இருக்கும், அப்படி இல்ல நீங்க லீகலா கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணி கீழே ஒரு லிங்கும் கொடுத்திருந்தாங்க. நானும் அது என்ன ஃபைன்னு பாக்குறதுக்காக அந்த லிங்கை கிளிக் பண்ணேன். அந்த வெப்சைட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்கத்துடைய வெப்சைட் மாதிரியே இருந்துச்சு. அதுல என்னுடைய வெஹிக்கிள் நம்பர் கேட்டது. நான் என்னுடைய பைக்குடைய நம்பரை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு உள்ள போனது ஓவர் ஸ்பீடு, அதனால நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ற மாதிரி காமிச்சது. எந்த யூபிஐ பேமெண்ட்டுக்கான ஆப்ஷனும் அதுல காமிக்கல. ஒன்லி நம்மளுடைய கார்டு நம்பரை கொடுத்து பே பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஒருவேளை நம்ம கார்டு நம்பரை கொடுத்து உள்ள பே பண்ண போயிருந்தோம்னா இந்த ஐநூறு ரூபாய் மட்டும் இல்ல, நம்ம கார்டுல இருக்கக்கூடிய மொத்த ரூபாயும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலர்ட்டா இருங்க. இந்த மாதிரியான எந்த லிங்குமே வந்து நம்பர்ல இருந்து வராது. இ செல்லானுக்கான மெசேஜ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். அது மட்டும் இல்லாம அந்த வெப்சைட்ல பாத்தீங்கன்னா இ செல்லன் பரிவாகன் டாட் கவர்மெண்ட் ஜிஓவின்னு இருக்கும். இந்த வெப்சைட் பாருங்க, ஃபேக் வெப்சைட். இதுல என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. ஏமாந்துடாதீங்க.